இத வந்து இந்தியா vs England அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா பட்லர் வெர்சஸ் இந்தியா அப்படின்னு சொல்லலாமா இந்த மேட்ச?
இங்கிலாண்டோட அவர் மட்டும் அடிச்சு ஜெயிச்சிருந்தாருன்னா நீங்க சொல்றது கரெக்ட். அவர் அடிச்சு பிரயோஜனம் இல்லையே. ஒரு சைடு விக்கெட்ஸ் அவ்வளவு போயிட்டு இருக்கும்போது பட்லர் மாதிரி ஒரு பிளேயரை ஷீட் ஆங்கர் ரோல் ஆட வச்சுட்டாங்க இந்த டீம். அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். ஜோ ரூட் இருந்திருந்தா ப்ராபப்ளி இந்த அளவுக்கு கீழே விழாம பார்த்து இருந்திருப்பாரு. அதை அட்லீஸ்ட் ஒரு 170 180 வரைக்கும் கொண்டு வந்திருப்பாங்க. Hats off to the team management, Gambhir and Suryakumar யாதவுக்கு. Team 11 வந்து எக்ஸலண்டா எடுத்திருந்தாங்க. ஷமி அண்ட் அர்ஷ்தீப் நிச்சயம் ஆடுவாங்க ஆடுவாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். நிதிஷ்குமாருக்கு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. நான் நினைச்சதுக்கு மாறாதான் நான் அந்த டீம் செலெக்ஷன் இருந்திருக்கு. But prove to be very good selection. Tilak Varma கிட்ட அதை கொஞ்சம் பேசணும். நேற்று நல்லா தான் ஆடினாரு. பட் வந்த உடனே ஒரு சுத்து சுத்தினதுல வந்து பயமா இருந்தது பாக்குறதுக்கு. அவசியம் இல்லை. Fantastic bowling. ஐயோ அந்த பையனை என்ன சொல்றது, இந்த இது வரைக்கும் ஒரு அன்கட் டைமண்டா தான் இருந்தாரு. இப்பதான் ஓரளவுக்கு அவரோட போலிங்கை வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பழுக்க இருக்கும்போது அடிக்கணும் இல்ல இரும்பு, அந்த மாதிரி அடிக்கிறது தவறிட்டாங்க. இருந்தா கூட இந்த இரும்புல இன்னும் சூடு இருக்கு. அர்ஷ்தீப் எடுத்த ரெண்டு விக்கெட்டுமே நீங்க பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் கொடுத்ததுதான். அவர் வந்து எக்ஸலண்ட் போலிங்னால எடுத்ததுன்னு சொல்ல முடியாது. இன்னும் கூட சஞ்சு வந்து அவருக்கு இருந்த ஃபார்முக்கு அவர் இன்னும் கொஞ்சம் போயிருந்தாருன்னா இன்ஃபேக்ட் அவர் வந்து அபிஷேக் சர்மாவை ஒரு மாதிரி ஓவர் ஷேடோ பண்ணியிருப்பாரு. அபிஷேக் அவரோட குவாலிட்டி ஆஃப் பேட்டிங் வந்து அவர் டிபிக்கல் T20 innings ஆடுறாரு. அவரு dancing down the wicket to bowlers like Mark வுட்லாம் வந்து ஏறி வந்து ஆடுறாரு அவரு. அதாவது இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்றாரு அவரு.
கரெக்ட்.
சூரியகுமார் கேப்டன்சி பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா இருந்தது. நல்ல கேப்டன்சி, பியூட்டிஃபுல்லா போலிங் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணாரு. ஓவராலா பாத்தீங்கன்னா இந்தியாவோட performance right from the team selection to the winning point எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். India vs England first T20 வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த T20 ரொம்ப டஃப்பா இருக்கும். இங்கிலாந்து ரொம்ப இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த இடத்துல இந்தியா வந்து ரொம்ப சுலபமா இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை எப்படி பாக்குறீங்க?
T20 கிரிக்கெட்டே அப்படிதானே ஈஸ்வர். நம்ம இன்னும் ப்ரெடிக்டபிளா அது இருந்துச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு எல்லாமே. கிரிக்கெட்டே உங்களுக்கு அப்படிதான் ஜென்ரலாவே. அது வந்து எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. கேம் ஆஃப் அன்சர்டன்டி சொல்லுவாங்க. பட் T20 அதுல இன்னும் ஒரு படி மேல, எந்த நிமிஷமும் என்ன வேணாலும் ஆகலாம். ஒரு ஓவர்ல 2 பால்ல 3 பால்ல கதை மாறுற கேஸ்லாம் இருக்கு. பட் இது ஒன் சைடடா இருந்ததுங்கிறது வேணுமா உண்மைதான். இதை ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் பார்க்கலாம், சீரீஸ் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இதை வந்து இந்தியா vs England அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா பட்லர் வெர்சஸ் இந்தியா அப்படின்னு சொல்லலாமா இந்த மேட்சை?
எதுக்காக எப்படி சொல்றீங்க?
சார், பேட்டிங் ஆர்டர்ல அவர் மட்டும் தானே சார் ரன்னே ஸ்கோர் பண்ணாரு. மித்த ஆல்ரவுண்டர்ஸ், பேட்டர் யாருமே ஸ்கோர் பண்ணலையே சார். சிங்கிள் ஹேண்டடா அவர் மட்டும் தானே ஹேண்டில் பண்ணாரு மேட்ச்.
இல்ல, சிங்கிள் ஹேண்டடா அவர் மட்டும் அடிச்சு ஜெயிச்சிருந்தாருன்னா நீங்க சொல்றது correct. Buttler versus India single ஹேண்டடா ஜெயிச்சு கொடுத்தாரு பாருங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் அடிச்சு பிரயோஜனம் இல்லையே. ஆஃப்டர் ஆல் அவரோட நல்ல நாக் வந்து லூசிங் சைட்ல இருந்துச்சுன்னா அப்படின்னா சொன்னா அதுக்கு நீங்க அவருக்கு அவ்வளவு கிரெடிட் கொடுக்கறதுக்கு வந்து ஜஸ்டிஃபைபிளா இல்லையே. எனிவே நல்லா ஆடினாரு. பட் பட்லரை நீங்க பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சைடு விக்கெட்ஸ் அவ்வளவு போயிட்டு இருக்கும்போது ஒரு சைடு வந்து அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஷீட் ஆங்கர் ரோல் தான் பண்ணாரு. நீங்க 44 பால்ல அவர் அடிச்ச அந்த ரன் வந்து நீங்க நினைச்சு பாருங்க, 44 பால் அவர் வந்து அதர் எண்ட்ல இருக்கிற பேட்ஸ்மேன் அடிச்சிருந்தாங்கன்னா இவர் இந்த 44 பால்ஸ்ல எவ்வளவு அடிச்சிருப்பாரு அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. பட்லர் மாதிரி ஒரு பிளேயரை ஷீட் ஆங்கர் ரோல் ஆட வச்சுட்டாங்க இந்த டீம். அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். நீங்க நம்ம ஏற்கனவே பேசும்போது ஃபர்ஸ்ட் டைம் அந்த டீமை பத்தி பேசும்போது கூட நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, பேட்ஸ்மேன் கம்மின்னு சொன்னோம். அது கிளியரா இன்னும் ப்ரூவ் ஆயிடுச்சு பாருங்க. இதுல அந்த பேட்ஸ்மேன்ங்கிறது அந்த ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேன்ங்கிறது வந்து அந்த அந்த குவாலிட்டி இல்லாதது நல்லா தெரிஞ்சுது. ஒரு ஜோ ரூட் இருந்திருந்தா ப்ராபப்ளி இந்த அளவுக்கு கீழே விழாம பார்த்து இருந்திருப்பாரு. அதை கொஞ்சம் அப்படி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 170 180 வரைக்கும் கொண்டு வந்திருப்பாங்க. அவர் கொஞ்சம் நின்று ஆடி, அவரும் ஒன்றும் நம்மளா நினைக்கிற மாதிரி ரொம்ப ஒட்டி ஒட்டி ஆடுற ஆள் கிடையாது. அவரும் ஒரு டீசென்டான ஸ்ட்ரைக் ரேட் வச்சு ஆடுறவர் தான். கொஞ்ச நேரம் ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடிக்கிறவர் தான் அவரும். பட் அவர் பாவம் டீம்ல எடுக்கல. எடுத்து எல்லாருமே அடிக்கிறவங்களா போயிட்டாங்க. நீங்க எல்லாருமே வந்தவொடனே அடிக்க போய் தான் அவுட் ஆனாங்க. அப்கோர்ஸ் T20ங்கிறது அடிச்சு விளையாடுற ஆட்டம் தான் வைங்க. பட் இருந்தாலும் ஒரு 3-4 விக்கெட் ஒரு ரெண்டு போயிருக்கும் போது இந்த சோகால்டு ஆல்ரவுண்டர்ஸ்லாம் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சமாவது கொஞ்சம் கேஜ் பண்ணி ஒரு 1 or 2 overs run வராட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆடி இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் வந்த உடனே அடிக்க அடிக்க போயிட்டு அவுட் ஆனாங்க. ரொம்ப பேத்தட்டிக்கா இருந்தது பாக்கிறதுக்கு. ஒரு விஷயம் நல்லா தெரியுது, நம்ம நான் படிச்சு படிச்சு என்னோட இன்டர்வியூல நான் சொல்லியிருக்கேன், இந்தியாவோட ஸ்ட்ரென்த் ஸ்பின்னு தான். ஸ்பின்னை வச்சு ஆடுங்க. நீங்க வந்து தேவையில்லாம வந்து நான் இதே உதாரணத்தை கூட சொன்னேன், புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி மற்ற டீம்ல எல்லாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸை டெவலப் பண்றாங்க கொண்டு வராங்கன்னா அவங்க கிட்ட குவாலிட்டி இருக்கு. போலண்ட் மாதிரி ஆட்கள்லாம் வந்து பண்றாங்க. அதனால நம்ம கிட்ட அந்த மாதிரி இல்லை. நம்மளும் கொடுத்து பார்த்துட்டோம். ஹர்ஷித் ராணா கொடுத்தோம், ஆகாஷ் தீப் கொடுத்தோம், பிரசீத் கிருஷ்ணா கொடுத்தோம், நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொடுத்து பார்த்தாச்சு. பட் அவங்களால ஒன்றும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இல்லாத போது திருப்பி நம்ம நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு போயிடலாம் அப்படின்னு ஸ்பின்னர் கிட்ட போயிருக்காங்க. இங்கிலாந்து ஏற்கனவே சாதாரணமாகவே ஸ்பின்னர்ஸ்க்கு கொஞ்சம் வல்னரபிள் தான் அவங்க. அப்படி இருக்கும்போது அதுவும் வருண் சக்கரவர்த்தி மாதிரி ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர்லாம் அவங்களால ஆடவே முடியாது.
அதனால ஸ்பின் நம்மளோட ஸ்ட்ரென்த் எதுவோ அதை வச்சு விளையாடினாங்க. Hats off to the team management, Gambhir and Suryakumar யாதவுக்கு. Team 11 வந்து எக்ஸலண்டா எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி தான் அது இந்த இடத்துல தான் இந்த கோச் கேப்டன் கோஆர்டினேஷன் வெளிப்படுது. நான் ஜெயிச்சாங்கிறதுனால சொல்லல, டீமோட 11 எடுத்து பார்த்தீங்கன்னா எங்க வேணாலும் நீங்க சான்ஸ் எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு 11 இது. நீங்க ஒரே ஒரு இது என்னன்னா, கொஞ்சம் ஒரு நின்று ஆடக்கூடிய ஒரு ஆள் நடுவுல அந்த திலக் வர்மா கிட்ட அதை கொஞ்சம் பேசணும். அவர் கொஞ்சம் நேற்று நல்லா தான் ஆடினாரு. பட் வந்த உடனே ஒரு சுத்து சுத்தினதுல வந்து பயமா இருந்தது பாக்குறதுக்கு. அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு அடிச்சிட்டு இருக்கும்போது திலக் வர்மா மாதிரி ஆட்கள்லாம் வந்து கொஞ்சம் நிக்கணும். அந்த மாதிரி ஒரு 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 ரெண்டு ஸ்டெபிலைஸ் பண்ணி விக்கெட்டை சேவ் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ரெண்டுல பின்னி பெடல் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஓவராலா எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நல்ல டீம் எடுத்தாங்க. அருமையான டாஸ் ஜெயிச்சார் அவரு. நான் யூஸ்வலா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறத நான் சப்போர்ட் பண்ற ஆளு. நேத்திக்கு வந்து கல்கட்டால இருந்த அந்த ஃபாக் கண்டிஷனை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செகண்ட் போலிங் போட்டிருந்தா இந்த ஸ்பின்னர்ஸுக்கு ஹோல்ட் பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா ஸ்பின்னர்ஸ் லோடடா போயிட்டாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம செகண்ட் போலிங் போடுற மாதிரி இருந்ததுன்னா பால் வந்து அந்த கிரிப்பே கிடைக்காது அவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால நீங்க நல்ல டாஸ் வின் பண்ணாங்க, நல்ல டீம்ல 11 எடுத்தாங்க. அண்ட் சூரியகுமார் கேப்டன்சி பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டா இருந்தது. நல்ல கேப்டன்சி, பியூட்டிஃபுல்லா போலிங் சேஞ்சஸ்லாம் பண்ணாரு. ஓவராலா பார்த்தீங்கன்னா இந்தியாவோட performance right from the team selection to the winning point எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆன் the other hand England கொஞ்சம் இந்த எல்லா ஏரியாலுமே they found want, கொஞ்சம் வாண்டடா தான் இருந்தாங்க. கொஞ்சம் எல்லாத்துலேயுமே குறைபாடுகள் தெரிஞ்சது.
ஷமி அப்படிங்கிற ஒரு பவுலரை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவரை வந்து T20ல விளையாட வைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரை எடுக்காதது உங்களுக்கு சர்ப்ரைஸா இருந்ததா, இல்ல நீங்க எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைச்சீங்களா?
நான் ஷமி ஆடுவார்னு தான் நினைச்சேன். நீங்க கண்டிப்பா நீ வந்து இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் 11 எக்ஸலண்ட் 11 நான் சொல்றேன். அது என்னன்னா நான் எதிர்பார்க்கல, இது இந்த மாதிரி ஒரு 11 போவாங்கன்னு எதிர்பார்க்கல. கண்டிப்பா அர்ஷ்தீப் அண்ட் ஷமி ஆடுவாங்க. எனக்கு நல்லா தெரியும் இது 3 ஃபாஸ்ட் பாலர்ஸ் போக மாட்டாங்க அப்படின்னு. ஷமி அண்ட் அர்ஷ்தீப் நிச்சயம் ஆடுவாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். மூணாவது ஃபாஸ்ட் பாலரா பாண்டியா இருப்பாருன்னு தான் எதிர்பார்த்தேன். நிதிஷ்குமாருக்கு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. இந்த ஃபர்ஸ்ட் மேட்சே அவருக்கு 11ல ஆடுவார் நான் நினைக்கல. நான் நினைச்சதுக்கு மாறாதான் நான் அந்த டீம் செலெக்ஷன் இருந்திருக்கு. But prove to be very good selection.
Hardik பாண்டியாவை வந்து செகண்ட் சீமரா எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆனா அவர் வந்து நிறைய ரன் கன்சிடர் பண்ணார்ல. கிட்டத்தட்ட 4 ஓவர் 40 ரன் கிட்ட கன்சிடர் பண்ணியிருக்காரு.
நடக்கும் ஈஸ்வர், இதெல்லாம் எல்லாருமே கரெக்டா நீங்க எல்லாருமே 4 ஓவர் 15 ரன் கொடுத்துட்டு போனா அது பேர் மேட்ச் இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கணும் நடுவில். அந்த மாதிரி இருந்தா தான் அது கேம் நல்லா இருக்கும். Doesn't matter, okay. மற்றவங்களும் நல்லா டைட்டா போட்டாங்கல்ல.
கொஞ்சம் ரோஜாவை பார்த்து சந்தோஷப்படலாமே, எதுக்கு முள்ள பத்தி பேசணும்?
Correct sir. நீங்க ரோஜா அப்படிங்கும்போது அந்த ரோஜாட்டேருந்தே ஆரம்பிக்கிறேன். பட்லர் அண்ட் ஹாரி ப்ரூக்கோட அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைச்ச அந்த moment Varun Chakravarthy bat and pad.
Wow, fantastic fantastic bowling. ஐயோ, அந்த பையனை என்ன சொல்றது, he has been என்ன ஒரு ஒரு இது வரைக்கும் ஒரு அன்கட் டைமண்டா தான் இருந்தாரு. இப்பதான் ஓரளவுக்கு அவரோட போலிங்கை வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பாவம் ரொம்ப லேட்டு அவரோட கரியர்ல. இன்னும் ரொம்ப சீக்கிரம் அவர் வந்திருந்தாருன்னா இந்தியாவுக்கு மகத்தான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு போலர். பரவாயில்ல, பெட்டர் லேட் தென் நெவர். நம்ம எப்பவுமே நல்லா அந்த நல்ல பழுக்க இருக்கும்போது அடிக்கணும் இல்ல இரும்பு, அந்த மாதிரி அடிக்கிறது தவறிட்டாங்க. இருந்தா கூட இந்த இரும்புல இன்னும் சூடு இருக்கு, நல்லா நம்மளுக்கு ஏத்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு எதிர்பார்ப்போம். எக்ஸலண்ட் போலிங், பியூட்டிஃபுல்லா போட்டாரு. அது பெர்டர்ப் ஆகிறதே இல்லை. அவர் வந்து எந்த சலனமும் இல்லாம ஃபுல்லா ஃபோக்கஸ்டா இருக்காரு. Beautiful line and length maintain பண்றாரு. அந்த பேட்ஸ்மேனோட வீக்னஸை இமீடியட்டா கண்டுபிடிக்கிறாரு. சி he might நாளைக்கு பின்னாடி வரக்கூடிய மேட்ச்ல அவர் வந்து he might even go for runs, wicket எடுக்காம கூட போகலாம். பட் அவர் மாதிரி ஒரு போலர் வந்து 11ல எப்பவுமே இருக்கணும், அதுல சந்தேகமே கிடையாது. அவர் வந்து என்னைக்குமே ஆப்போனண்ட்டுக்கு ஒரு த்ரெட். பியூட்டிஃபுல்லா போட்டார். Full credit to him. He totally deserves the man of the match award.
அதோட இல்லாம அர்ஷ்தீப் சிங் ஃபர்ஸ்ட் ஓவரே வந்து பில் சால்ட்டோட விக்கெட், அந்த பால் வந்து ஸ்லோ பவுன்சி, அந்த பால் என்ன மாதிரி ஒரு டெலிவரி.
அது கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடா தான் இருந்தது அந்த ஷாட் அவர் போனதுக்கும். அவர் வந்து ஏன்னா ஃபில் சால்ட் வந்து ஒரு நல்ல நல்ல ஓப்பனர். அவர் இந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸிங்லாம் இந்த மாதிரி திடீர் ரைசிங் டெலிவரிஸ்லாம் பயப்படுற ஆளுங்கெல்லாம் கிடையாது. ஷார்ட் பீஸுக்கெல்லாம் ஒரு மாதிரி பயந்து ஆட ஆள்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி T20 கிரிக்கெட்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் லக்லாம் வரும். இந்த மாதிரி இப்போ அர்ஷ்தீப் எடுத்த 2 விக்கெட்டுமே நீங்க பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் கொடுத்தது தான். அவர் வந்து எக்ஸலண்ட் போலிங்னால எடுத்ததுன்னு சொல்ல முடியாது. எக்ஸலண்டா மூவ் ஆச்சு பாலு, பியூட்டிஃபுல் யார்கர் ஒன்று போட்டு போல்ட் எடுத்தாரு அப்படிலாம் இல்ல. பேட்ஸ்மேன் கமிட் பண்ண ஒரு ஹேராக்கிரி தான் விக்கெட் கிடைச்சது. டசன்ட் மேட்டர், விக்கெட் வர வரைக்கும் அது எந்த ரூபத்துல வந்தா நமக்கு என்ன.
அப்படியே இந்தியா பேட்டிங்க்கு வந்தீங்கன்னா சஞ்சு அண்ட் அபிஷேக்கோட அந்த ஓப்பனிங் பேர் கன்சிஸ்டன்ட்லி இன்கன்சிஸ்டன்ட் அப்படின்னு சொன்னீங்க ஒரு வார்த்தை.
நான் என்ன சொன்னேன்னா கன்சிஸ்டன்ட்லி இன்கன்சிஸ்டன்ட் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னா, ஒண்ணு அவங்க அடிச்சா 110, இல்லைன்னா 12, அப்புறம் ஒரு 80, அப்புறம் ஒரு 6, இப்படி அடிக்கிற ஆட்கள் மேல மேலேயும் கீழேயுமா இருக்கும். ஒருத்தருக்கு மேல இருக்கும்போது ஒருத்தர் கீழே இருந்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். 2 பேருக்கு மேல இருந்தா நான் வேண்டாம் நான் சொல்ல போறேன், நல்லது தானே, நல்லா தான் இருந்தது.
Correct correct.
இன்னும் கூட சஞ்சு வந்து அவருக்கு இருந்த ஃபார்முக்கு அவர் இன்னும் கொஞ்சம் போயிருந்தாருன்னா இன்ஃபேக்ட் அவர் வந்து அபிஷேக் சர்மாவை ஒரு மாதிரி ஓவர் ஷேடோ பண்ணியிருப்பாரு. ஏன்னா குவாலிட்டி ஆஃப் பேட்டிங் நீங்க பாருங்க. நான் அபிஷேக் சர்மாவோட ரன் அடிச்ச விதத்துல எந்த குறையும் சொல்லல, உடனே அப்படி எடுத்துக்க வேண்டாம். முதல்ல சஞ்சுவை முடிச்சுட்டு வரேன். அவரோட குவாலிட்டி ஆஃப் பேட்டிங் பாருங்க, அந்த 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 கிரேஸ், அந்த ஆல் அலாங் the carpet ஆடுற ஸ்டைல் இருக்கு பாருங்க. இந்த அவுட் சைட் ஆப்ஷன் ஒதுங்கி நின்று பலார்னு ஒன்று விட்டாரு கவர் மேல ஒரு சிக்ஸ். அடுத்த பால் உங்களுக்கு காலில் விழுதுங்க, ஒரு சில்கி டச் நம்ம லாங் ஆன்ல ஆடினாரு பாத்தீங்களா. ஒண்ணுமே இல்லை, ஒரு பவரே கிடையாது, சும்மா டைமிங் தான் அப்படின்னு வச்சாரு. அது வந்து அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது. ஃபர்ஸ்ட் பால் வந்து ஷார்ட் பீஸ்டு அடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னா அடுத்த பால் உங்களுக்கு லெக்ல ஃபுல்லா விழுன்னு அவருக்கு கால்குலேட் பண்ணிட்டாரு. ஒரு மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ப்ரீ டிட்டர்மெண்ட் வச்சுக்கோங்களேன். அப்படியே அவர் எதிர்பார்த்த மாதிரி காலில் விழுந்தது. யூடியூப்ல அதை டைம் பண்ணாரு லாங் ஆனுக்கு. Excellent shot. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க வந்து கிரிக்கெட்டிங் ஷாட் ஆடணும். கண்ணா பின்னான்னு சுத்துறதை விட கிரிக்கெட்டிங் ஷாட் ஆடினா அது மனசுல நல்லா பதிச்சு நிற்கும், நம்மளுக்கும் பாக்குறதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். கமிங் டு அபிஷேக், அவரோட சாரி
அபிஷேக் சார். அபிஷேக்.
அபிஷேக் அவரோட குவாலிட்டி ஆஃப் பேட்டிங் வந்து அவர் டிபிக்கல் T20 innings ஆடுறாரு அவரு. Dancing down the wicket to bowlers like Mark வுட்லாம் வந்து ஏறி வந்து ஆடுறாரு அவரு. அந்த மாதிரி அந்த அதாவது இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அது அது ஆமா, அது நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்றாரு அவரு.
கரெக்ட். நான் தான் சொல்ல வந்தேன்.
அவரோட ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் பிரமாதமா இருக்கு, ஐசைட் சூப்பரா இருக்கு. அந்த அந்த பேட் ஸ்விங் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட அவர் ஹர்ஷா போக்லே கூட நேற்று கமெண்ட்ல சொன்னார், அவர் வந்து யுவராஜ் சிங்கை நினைவுபடுத்துறாருன்னு. இந்த சின்ன வயசு யுவராஜ் சிங் மாதிரி இருக்கு அது அவரோட இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஸ்டைல். அதுவும் இந்த இது கிளிப் ஆடுறாரு பாத்தீங்களா, இந்த ஷார்ட் பீஸ்ல வந்து ஸ்கொயர் லெக்ல ஃபைன் லெக்ல ஆடுற ஷார்ட்ல வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு. பட் இவ்வளோ ஃபாஸ்டா அடிக்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. பட் அதுதான் அவரோட ஸ்டைல், அதுதான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிற ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னா பேச்சுக்கு எதுவுமே இல்லை. அவர் பேட் மூலமா வர ரன்கள் நல்லது நல்லது நல்லது, அவ்வளவுதான்.
சரி, இதுக்கப்புறம் பேட்டிங் ஆர்டர்ல பெருசா பேசுற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மேட்ச் வந்து சீல் பண்ணிட்டாங்க. நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க திலக் வர்மா இன்னும் கொஞ்சம் பேட்மேன் அடிக்கும் போது இவர் கொஞ்சம் நின்று விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை மட்டும் வச்சிருக்கீங்க. அண்ட் then Hardik பாண்டியாவோட பேட்டிங், அவர் வந்தோடனே அவருமே ஷாட்டுக்கு தானே போனாரு.
அந்த சுச்சுவேஷன், அவர் வந்த சுச்சுவேஷன் வந்து மேட்ச் ஆல்மோஸ்ட் ஓவர். அதுல சீக்கிரம் முடிச்சுட்டு போலாமே, இன்னும் கொஞ்சம் அந்த வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இன்னும் ஒரு 10-11 ஓவர்ல முடிச்சுட்டு போலாமே, இன்னும் ஒரு 15 ஓவர் வரைக்கும் ஆச்சுன்னா எதுக்கு அந்த ரிஸ்க் எடுப்பானு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே சரி முடிச்சுட்டு கிளம்பலாம்பா அப்படின்னு வந்த அப்படின்னு ஆடின மாதிரி இருந்தது. ஹர்திக் பாண்டியா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட நேச்சர் ஆஃப் கேமும் அதானே, அவர் அப்படி ஆடுறவர் தான். நான் அதனால தான் சொல்றேன், நீங்க இந்த டீமை எடுத்து பாத்தீங்கன்னா திலக் வர்மாவும் ரிங்கு சிங்கும் தான் அந்த ரோலை பண்ண வேண்டிய ஆட்கள். ஒரு ரெண்டு விக்கெட்டை டைட் பண்ண வேண்டிய ஆட்கள். அந்த ரோல் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான். நீங்க கொஞ்சம் டு சம் எக்ஸ்டென்ட் ஸ்கை கூட சொல்லலாம், அவரு அந்த மாதிரி கொஞ்சம் நின்று பார்த்து ஆடக்கூடியவர் தான். பட் ரெண்டு ஓப்பனர்ஸ் போயிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் கொடுத்துருக்கும் போது எல்லாருக்குமே ஒரு மூடு வரும்ல, ஏய் நானும்டா நானும்டா நானும் தான் அடிப்பேன் அப்படின்னு வருவாரு, வர தோணும் இல்ல. அந்த மாதிரி வந்தது தான் ஸ்கை அவுட் ஆனதுலாம். பட் ஓகே, நல்லா இருந்ததுங்க. இப்படிதான் இருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு T20 திருவிழா பார்த்திருக்கோம். இதை தொடர்ந்து 25th வந்து சென்னையில மேட்ச் நடக்குது. ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த மேட்சுக்கு எவ்வளவு எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன், போலாமா நேரா போய் பார்க்கலாமான்னு. ரொம்ப நாள் ஆச்சு கிரவுண்டுக்கு போய் போலாமான்னு. அது அந்த லாஸ்ட் மினிட்ல எப்படி மூடு இருக்குங்கிறத பொறுத்து பார்ப்போம்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you Eswar.